இது புதுசாக நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, இது பிரச்சனை தான். இந்த கூட்டாட்சி ஃபெடரலிசம்ன்றது ஒரு essential quality, basic character of our constitution. டெஃபினட்டாக அதில் வந்து ஒரு இம்பேலன்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு. ஸ்டேட்டை ஃபங்க்ஷன் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம நிறைய பேர் பேசுனாங்க. அது வந்து ஒரு கவர்னர் விஷயம் மட்டும், இடி யூஸ் பண்ணுறதா இருக்கலாம், பவர் யூஸ் இருக்கலாம், ஒரு அன்ஈக்குவல் ஷேரிங் சுச்சுவேஷன், ஒரு அப்ரெசிவ் என்வாயர்மெண்ட்டில் தான் நம்ம இருக்கோம். ஸோ அதனால் இதில் வந்து இது எதிர்த்து இதை வந்து இதில் மாற்றம் கொண்டு வரது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளோட கான்ஸ்டிடியூஷனே it's cooperative federalism அப்படின்னு சொல்லும்போது the states have power to work, elected representatives மக்களாக அவங்க வந்து தேர்ந்தெடுத்து வந்திருக்காங்க. அவங்கள ஃபங்க்ஷன் பண்ண விடாமல் இருக்கிறது ஒரு அநீதி விஷயம். இதுக்கு வந்து எதிர்ப்பு வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனலாக இது வந்து ஒரு லாவில் மட்டும் கிடையாது, மக்கள் சேர்ந்தும் ஒரு எதிர்ப்பு தேவைன்றதை நான் நம்புகிறேன். நம்ம வந்து நம்ம எல்லாரும் ஓட்டு போட்டுருக்கோம். நம்ம ஓட்டு போட்டு தான் ஒரு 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 கவர்மெண்ட் வந்திருக்கு. இந்த கவர்மெண்ட்டை ஃபங்க்ஷன் பண்ண விட வேண்டியது ரொம்ப முக்கியம். அது சில விஷயங்களில் ஸ்டேட்ஸுக்கு ரைட்ஸ், இது அவங்களோட தேவைகள் ஒரு ஒரு மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் தெரியும் அதை பற்றி. இது மொழி சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, எஜுகேஷன் சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது, ஒரு கல்ச்சரல், ஒரு கலாச்சார ரீதியாக நம்ம மக்களுக்கு என்ன தேவை, எப்படி தேவைன்றது ஒரு ஸ்டேட்டால் தான் நிர்ணயிக்க முடியும். இந்த ரைட்ஸை வந்து ரொம்ப வருடமாக முல்ல முல்ல நம்ம வந்து குறைச்சின்னு ஒரு சென்ட்ரலைஸ்ட் ஒரு ஃபார்மில் போயின்னு இருக்கோம். இதுக்கு எதிர்ப்பு வந்து இன்னைக்கு இந்த கவர்னர் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு மூவ்மெண்ட்டாக மாறணும்னு நினைக்கிறேன். நிஜமாக ஜனநாயகம் இருக்கணும்னா ரீஜனல் செக்ஷன்ஸ், ரீஜனல் கட்சிகள், ஸ்டேட்ஸ், இவங்க எல்லாருக்குமே பலம் அதிகமாக இருக்கணும். ரைட்ஸை வந்து டெஃபினட்டாக நம்ம செக்யூர் பண்ண வேண்டியது நம்ம எல்லா சிட்டிசன்ஸோட ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நினைக்கிறேன்.
தமிழக அரசு கடுமையாக போராடிட்டு வருது. தொடர்ந்து பொதுமக்களும் முன் வரணும்னு எதிர்பார்க்க.
100% இது வந்து பொதுமக்களோட விஷயம் தான். இது நம்ம நாட்டில் ஒரு பெரிய விஷயம். அரசியல் அப்படின்றது வந்து ஒரு கட்சி சார்ந்த விஷயம் மட்டும் கிடையாது. அரசியல் வந்து ஒரு ஜனநாயக விஷயம். இதில் நம்ம எல்லாருமே இருக்கும். ஸோ ஒரு அநீதி நடக்கிறதுனா நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் வர மாட்டேங்க. இப்போ என்ஆர்இஜிஏனால ஃபண்ட்ஸ் வர மாட்டேங்கிறதுனா இது நம்ம எல்லாரையும் அஃபெக்ட் பண்ணுற விஷயம். அதனால இதில் நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடணுன்றது ப்ரெஷர் கொண்டு வேண்டியது ரொம்ப. இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறது மட்டும் கிடையாதுங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுற விஷயம் மட்டும் கிடையாது. நீங்களும் நாங்களும் என்ன பண்ணுறோம், அதை பற்றி பேசுகிறோமா, இந்த சிந்தனையை மாத்துறோமா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து நம்ம பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
தொடர்ந்து மாநிலங்களை மொழி பிரச்சனைகளை சொல்லிட்டு வராங்க. எல்லா மாநிலங்களுமே இப்போ ரீசெண்டாக கமல் சாருடைய ஸ்பீச்சும் மாநிலங்கள் மொழி சார்ந்த பிரச்சனைகளை இந்தியாவில் இருக்காது எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் எல்லா மொழிகளும் அந்தந்த மொழிகளுக்கு அழகு இருக்குது, அந்தந்த மொழிகளுக்கு ஒரு வரலாறு இருக்குது, அதுக்குன்னு ஒரு வடிவம் இருக்குது.
அது ஃபெடரேஷன்
இது ரொம்ப நம்ம நம்ம திருப்பி திருப்பி இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க நேஷ்னல் லாங்குவேஜ், நேஷ்னல். இந்த நம்ம நாட்டில் நேஷ்னல் லாங்குவேஜ் கிடையாது. இது எத்தனை தடவை நம்ம சொல்ல போகிறோன்னு தெரில. அஃபிஷியல் லாங்குவேஜஸ் தான் இருக்குன்னு. அதை தாண்டி ஒரு சட்டமைப்பை தாண்டி கலாச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தமிழ்நாடு எடுத்துக்கோங்களேன், எத்தனை மொழியில் பேச ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு சர்வ் பண்ண வரவர் ஹிந்தியில் பேசுகிறாரு. யாராவது சண்டை போடுறோமா? யாராவது பேசக்கூடாதுன்னு சொல்கிறோமா? கிடையாதுங்களே. அவங்க ஹிந்தியில் பேசுகிறாங்க. சில பேர் வந்து நான் மேகாலயா, பீகார்லேருந்து வந்திருக்காங்க. அவங்கள வந்து மொழின்றது ஒரு அழகியல் சார்ந்த விஷயம், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயம். இன்னொரு விஷயம், நம்மளே வந்து கொஞ்சம் அவங்க சொல்கிற ரெண்டு வார்த்தை நம்ம புரிஞ்சுப்போம், அவங்க சொல்கிற நம்ம கற்றுப்போம், நம்மளும் கற்று. இதுதாங்க இந்த ஒரு ஷேரிங் இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நம்ம நாடு பூரா ரொம்ப இயல்பாக நடக்கிற விஷயம். இதை தான் கெடுக்க பார்க்குறாங்க. இந்த தொடர்பு, மொழியை மக்களுக்குள்ளே இருக்கிற தொடர்பு, மொழி ஒரு மொழியை தாண்டி ஒரு ஒரு மொழிக்குள்ளே இருக்கிற தொடர்பு மக்கள் தொடர்பு. இந்த மக்கள் தொடர்பை குறைஞ்சாங்கன்னா அந்தந்த ரீஜன்ல இருக்க, நான் பேசும்போது ஒரு சொன்னேன், ஃப்ளூயிடிட்டின்னு ஆங்கிலத்தில் ஒரு சொல் நான் சொன்னேன். அதாவது ஒரு ஆறு மாதிரிங்க, ஒரு ஆறு ஒன்றும் கிடையாது. இப்போ ஒரு ஆறு, இப்போ ஒரு ஆறு இன்னொரு மாநிலத்துக்கு போகிறதுனா நம்ம வந்து சட்டத்தில் விடுங்க, அந்த ஆறு வந்து எல்லா மொழி சார்ந்த ஆறு தானேங்க. எல்லாரும் தானேங்க தண்ணி குடிக்கிறாங்க. தமிழ் பேசுகிறவன் தான் தண்ணி கொடுக்க போகிறான், கன்னடா பேசுகிறவன் தண்ணி கொடுக்க போகிறான், அதாவது சௌராஷ்டிரா பேசும் கொடுக்க போகிறாங்க. அந்த தண்ணியில் ஒன்றுமே அந்த தண்ணியை பார்க்கறது ஏதாவது வேற்று நம்ம தானே பார்க்குறோம். இந்த கட் பண்ண பார்க்குறாங்க, இதை நம்ம விடக்கூடாது. இதனால தான் இது வந்து நம்ம பள்ளியில் இருக்கலாம், நம்ம எல்லா இடத்துலையும் இந்த ஒரு உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம சொல்லி கொடுக்கணும். திருப்பி திருப்பி நம்ம வந்து நம்ம லெவலில் மட்டும் பேசக்கூடாது, ஸ்கூலில் நடக்கிறதுன்னு பார்க்கணும், காலேஜில் என்ன நடக்கிறதுன்னு பார்க்கணும். அங்கே வந்து இந்த உணர்வு, இந்த பண்பு நம்ம கற்றுக் கொடுக்கணும்.
மக்களுக்கு வந்து இது கொடுக்கக்கூடிய நீதித்துறை, இந்த நீதித்துறை இப்போ 10 மசோதாக்கள் வந்து நிறைவேற்றப்படணும்னு சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க. அது வந்து தமிழக அரசு முன்னெடுக்கிற நேரத்தில் யூஜிசி ரெகுலேஷனை வச்சு GR சுவாமிநாதன் நீதிபதி வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. அதுக்கு இல்லை உச்சநீதிமன்றத்திலே நாங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு டைம் வேணும் அப்படின்னு வில்சன் கேட்குறாரு. ஆனால் அதெல்லாமே வந்து கவனிக்கப்படாமல் போகுது. நீங்கள் மக்கள் தான் இதை பேசணும் அப்படிங்க. மக்கள் நமக்குரிய நீதிபதி இல்லை நீதித்துறை இந்த மாதிரியான முடிவுகள் எடுத்து பண்ணும் பொழுது இது எப்படி பார்க்குறீங்க?
இது மக்கள் தான் பேசணும்னு சொல்ல, மக்களும் பேசணுங்கிறேன் நான். மக்கள் தான் பேசணும்னு சொல்லி இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு ஜுடிஷியரி, ஒரு நீதிபதி, ஒரு நீதி அந்த அந்த அமைப்பில் இருக்கிறது. நம்மளுக்கு இந்த மாதிரி கேஸ் வந்து பின்னோக்கி முன்னோக்கி நடந்துதான் இருக்கு. ஆனால் நம்ம வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்களுக்குள்ள பேசுகிறோமா, அரசியல் தாண்டி மக்களுக்குள்ள பேசுகிறோமா? இதுதான் நான் கேட்குற கேள்வி. இது வந்து இப்போ வந்து ஒரு ஒரு நீ சுப்ரீம் கோர்ட்டு போகிறது, சில தடவை சுப்ரீம் கோர்ட்டில் நடக்கிற விஷயங்கள் நமக்கு பிடிக்காம போகலாம், அப்படி கூட நடக்கலாம். இன்னைக்கு கூட அவர் பேசும்போது சொன்னார், சில வெர்டிக்ட் வந்து சரியான வெர்டிக்ட் இல்லைன்னு நம்ம நம்புறோம், சில வெர்டிக்ட் வந்து வந்திருக்கு. இதை மாற்றணும்னா என்ன மாற்றணும்? நம்ம எப்படி இதை பற்றி பேசுகிறோன்றதை மாற்றோம். சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும், ஹை கோர்ட்டாக இருக்கட்டும், இது எல்லா சமுதாயத்தில் இருக்கிறவங்க தான் அங்கே இருக்காங்க. ஸோ சமுதாயம் எப்படி இருக்கு? நான் ஒரு சமுதாய ஒரு ஆள். சமுதாயம் எப்படி இருக்கோ அப்படி தான் சார் கோர்ட்டும் இருக்கும். சமுதாயம் எப்படி இருக்கோ அப்படி தான் நம்மளோட அரசியல்வாதியும் இருப்பான். சமுதாயம் எப்படி இருக்கோ சமுதாயத்தை பார்க்கணும். நீங்கள் இங்கே அதை மாத்திரம்னா இம்மீடியட் சேஞ்ச் வரும்னு அவசியம் கிடையாது. பட் என்னோட கோரிக்கை என்னன்னா, நம்ம இதில் சேரணுங்கிறேன்னா, நம்ம சும்மா நியூஸை பார்த்து வாட்ஸ் பண்ண போட்டு போகிற வருது, நான் பேசினா போறாது. நம்ம எல்லாருமே சேர்ந்து இருந்தோம்னா தென் சேஞ்ச் வரும். அதுக்காக நம்ம வந்து போராட்டம் நிறுத்த போகிறோமோ இல்லாட்டா அப்பீல்ஸ் நிறுத்த போகிறோம்னு நான் சொல்லலை. ஆனால் இந்த போராட்டம் போராட்டம் இதுதான் என்னோட பாயிண்ட். அவ்வளோதான் என்னோட.
Okay okay okay, thank you, thank you, thank you. தமிழகத்தை.